நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொப்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. சொப்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே, நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உம்மில் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. அற்ப மாயைகளோ, உம்மில் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. வானகமே இளவெயிலே மரச்சரிவே, வானகமே இளவெயிலே மரச்சரிவே, நீங்கள் எல்லாம் கானலில் நீரோ, வெறும் காட்சி பிழைதானோ. வானகமே இளவெயிலே மரச்சரிவே, நீங்கள் எல்லாம் கானலின் நீரோ, வெறும் காட்சி பிழைதானோ. போனதெல்லாம் களவினை போல் உடைத்தெழுந்தே போனதினால் நானும் ஓர் கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானோ. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொப்பனம் தானோ, உம்மில் அந்த பொருள் இல்லையோ. காலம் என்ற ஒரு நினைவும் கோலம் என்ற பொய்களோ, காலம் என்ற ஒரு நினைவும் காட்சி என்ற பல நினைவும் கோலமும் பொய்களோ, அங்கு குணங்களும் பொய்களோ. காலம் என்ற ஒரு நினைவும் காட்சி என்ற பல நினைவும் கோலமும் பொய்களோ, அங்கு குணங்களும் பொய்களோ. காண்பதெல்லாம் மறையும் என்றால் மறைந்ததெல்லாம் காண்பதன்றோ, நானும் ஓர் கனவோ, இந்த ஞாலம் பொய்தானோ. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்கள் எல்லாம் சொப்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. சொப்பனம் தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே, நீங்கள் எல்லாம் அற்ப மாயைகளோ, உம்மில் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. அற்ப மாயைகளோ, உம்மில் ஆழ்ந்த பொருள் இல்லையோ.